வணக்கம் நேயர்களே, உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு கைரேகையில் மேடுகள், எந்த மேடு உயர்வாக இருக்கிறதோ போர்டுக்கு வந்துருவாங்க. கையில் காணும் உயர்ந்த மேடு அசுர வளர்ச்சி பெற தூண்டும். இதான் தலைப்பு. கையில் காணும் உயர்ந்த மேடு அசுர வளர்ச்சி பெற தூண்டும். எண்ணம், வாக்கு, செயல், வாழ்க்கை. கை வாழ்க்கை. நம்ம வாழ்க்கை வந்து நம்ம கையில தான் அடங்கி இருக்குதுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். நம்ம கை இல்லைன்னா முக்கியமாக வேலை செய்ய முடியாது. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இந்த கையில் தான் உண்மைகள் மறைக்கப்பட்டுள்ளது. நம்ம கையில வாழ்க்கை மறைக்கப்பட்டுள்ளது. இதுல நம்ம ஜாதகம் தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருப்பீங்க, பார்க்குறவங்க. நம்ம கையையும் பாருங்க, ஜாதகத்தையும் பாருங்க. நம்ம கையில எந்த மேடு உயர்வா இருக்கோ, இப்ப இது குருமேடு, சனி மேடு, இந்த மோதிர விரலுக்கு கீழே இருக்கிற சூரிய மேடு, சுண்டு விரலுக்கு கீழே இருக்கிறது புதன் மேடு, இந்த பெருவிரலுக்கு கீழே இருக்கிறது சுக்கிர மேடு, இது செவ்வாய் மேடு, இது வந்து சந்திரமேடு. இந்த கையில எந்த மேடு உயர்வாக இருக்கிறதோ அந்த மேடு உங்க ஜாதகத்துல பாருங்க, அந்த கிரகம் நல்லா ஒரு பலமா இருக்கும். இப்ப எடுத்துக்காட்டுக்கு சுக்கிர மேடு நல்ல அளவுக்கு அதிகமா உயர்வா இருக்குன்னு வச்சுங்க, அங்க உங்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் உச்சமா இருப்பாரு, இல்ல ஆட்சியா இருப்பாரு, இல்ல மூல திரிகோணமா இருப்பாரு. நல்லது செய்யக்கூடிய ஒரு பலம் நிறைந்தவராக இருப்பார் சுக்கிர பகவான். இப்படிதான் நம்ம கையை பார்த்த உடனே இப்ப நம்ம கைரேகைக்கு வந்துருவோம். கை மே கையில எந்த மேடு உயர்வா இருக்கோ அந்த மேட்டோட குணம் அதிகமாக இருக்கும். இப்போ ஒவ்வொரு மேட்டை பத்தியும் பார்த்துட்டு ஒரு எடுத்துக்காட்டை வச்சு நம்ம பார்த்துருவோம். இப்ப சுக்கிர மேடு உயர்வா இருக்கு. உயர்வானா நார்மலா உயர்வா இருந்தா நல்ல குணம், நல்ல ஒரு தயால எண்ணம், பெண்களை மதிக்கக்கூடியது, அதாவது காமம், காதல், ஆசை, அன்பு இதெல்லாம் அதிகமா இருக்கும். இதுவே அளவுக்கு அதிகமா உப்பலா இருக்குது, ரொம்ப உப்பலா இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அதாவது எதிர்பாலின மேல் ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் ரெண்டு பேருக்கும் ஒண்ணுதான், ரெண்டு கையையும் பார்க்கணும். ஏதாவது ஒரு கையை வச்சுதான் நம்ம சொல்ல முடியும், ரெண்டு கையும் சொல்றது ரொம்ப ஒரு அஞ்சு நிமிஷத்துல சொல்ல முடியாது. இந்த சுக்கிர மேடு அளவுக்கு அதிகமாக பெண்ணா இருந்தாலும் ஆணா இருந்தாலும் அதிகமாக இருந்ததுன்னா எதிர்பாலினம் மேல் அளவுக்கு அதிகமான ஈர்ப்பு, அளவுக்கு அதிகமான ஈடுபாடு, அது அளவுக்கு அதிகமான இந்த பித்து பிடிச்சி இருக்குன்னு சொல்றாங்க தெரியுமா, அவன் பெண் பித்தா பிடிச்சி அலைகிறான்டா அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி பித்து பிடித்த நிலை அளவுக்கு அதிகமாக பால் உணர்வு அதிகமாக இருக்கும். இந்த சுக்கிர மேடு அளவுக்கு அதிகமாக இருந்தால் பால் உணர்வு அதிகமாக இருக்கும். இன்னும் சொல்ல போனா எல்லாத்து மேலையும் நன்றாக சாப்பிடக்கூடிய விதவிதமான உணவுகளை சாப்பிடக்கூடிய இந்த சுக்கிர பகவான் அதிகமாக இருந்தால் அந்த மாதிரி இருக்கும். எல்லாத்துலேயுமே உயரணும்னு நினைப்பாங்க, வாழ்க்கையில உயரணும்னு நினைப்பாங்க. ஆனா அந்த உயர்வதற்கு முயற்சி செய்ய மறுப்பார்கள். அதுவா வந்தாதான் உண்டு, சரிங்களா? ஆனா அவங்க அந்த பால் உணர்வு அதிகமாக இருக்கும், சந்தோஷமா இருக்கணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி எண்ணம் தோன்றும். அதன் மூலமாக வாழ்வில் உயர்வார்கள். அந்த வாழ்வில் கணவன் மனைவி உறவு சந்தோஷமா இருக்கும். அவங்க மூலமா வாழ்க்கையில டாப் பொசிஷனுக்கு வந்துருவாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்போ குருமேடு உயர்வா இருக்கு சார். குருமேடு உயர்வா இருந்ததுன்னா அளவுக்கு அதிகமாக உயர்வு இருந்துச்சுன்னா தலைகணம் அதிகமாயிரும். தான் சொல்றதான் அடுத்தவங்க கேட்கணும்னு நினைப்பாங்க. அந்த குருமேடு நார்மலா இருந்ததுன்னா பரவாயில்ல, ஒரு மத தலைவர், ஒரு நல்ல ஒரு ஆசிரியர், ஒரு நல் வாக்கு, மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய, சேவை செய்யக்கூடிய, சேவையாற்றக்கூடிய ஒரு தலைமை பண்பு. இன்னும் சொல்ல போனோம்னா எங்க இருந்தாலும் ஒரு தலைமை பண்பை அலங்கரிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அளவுக்கு அதிகமா இருந்தால் அதுல அளவுக்கு அதிகமா ஈடுபாடு அதிகமா இருக்கும், சரிங்களா? இப்ப சனி மேடு உயர்வா இருக்கு சார். இப்ப இதெல்லாம் நான் சொல்றதெல்லாம் ரேர் அமைப்பு. இந்த இந்த மேடு வந்து இப்ப சுக்கிரமேடு எல்லாருக்குமே ஓரளவு உயர்வா இருக்கும். ஏன்னா ஆசை எல்லாருக்குமே வேணும். அதனால சுக்கிரமேடு ஓரளவு எல்லாருக்குமே எல்லா கையிலுமே அதிகமா இருக்கும். இப்ப குரு மேடு அளவுக்கு அதிகமா இருக்கிறது ஆயிரத்துல ஒருத்தங்களுக்கு தான் இருக்கும். இப்ப இந்த சனி மேடு உயர்வா இருக்கிறது கோடியில ஒருத்தங்களுக்கு தான் அளவுக்கு அதிகமா இருக்கும். என்ன சார் சொல்றீங்க? ஆமாங்க, இந்த சனி விரலுக்கு கீழே கரெக்டா சனி மேடு யாருக்காவது இருக்கான்னு பாருங்க, இருக்கவே இருக்காது. அளவுக்கு அதிகமாக சனி மேடு இருந்தா திருமண விருப்பம் இருக்காது, ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட், சந்தேகம், கவலை, துக்கம், துயரம், தற்கொலை எண்ணம். இந்த மாதிரி நல்லா ஒரு கரெக்டா இந்த மீன் இருக்குல்ல, இது சனி மேடு, இது கரெக்டா இருக்கான்னு பாருங்க. அந்த எண்ணம் கண்டிப்பா இருக்கும். இப்ப நான் சொல்றது எல்லாமே உங்க கையை பார்த்து மேட்ச் பண்ணி பாருங்க. இல்ல வேற யாருக்காவது இருந்தாலும் அதை செக் பண்ணி பாருங்க. இதெல்லாம் கரெக்டா அப்படி நூத்துக்கு நூறு சதவீதம் உண்மையா இருக்கும். சனி மேடு கரெக்டா இருக்காது. ஒண்ணு இந்த பக்கம் சாஞ்சிருக்கும், இல்லை இந்த பக்கம் சாஞ்சிருக்கும். சனி மேடு உயர்வா இருக்கிறது ரேர் அமைப்பு. அந்த உயர்வா இருந்தா திருமணம் செய்து கொள்ள மாட்டார்கள், ஒண்ணு. ரெண்டாவது, வேலையில நல்ல வேலை செய்யக்கூடிய நபரா இருப்பாங்க. அதாவது உண்மைக்கு மாறாக பணம் சம்பாதிக்கணும். ஆனா வந்து இந்த சனி மேடு உயர்வா இருந்தா சந்தோஷமா இருக்கணும், இன்பம் வேணும்பாங்க. ஆனா திருமணத்துல விருப்பம் இருக்காது, இன்பம் வேணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி இருக்கும். இந்த மோதிர விரல், மோதிர விரலுக்கு கீழே இருக்கிறது சூரிய மேடு. சூரிய மேடு உயர்வா இருந்ததுன்னா நல்ல விஷயம். அளவுக்கு அதிகமாக இருந்தால் தன்னை எல்லாரும் புகழ வேண்டும். இப்ப சூரியனாவே புகழ் மேடு, அந்த புகழ வேண்டும் என்கிற ஒரு மனோபக்குவம் வரும். அவங்க செய்யறது எல்லாமே மட்டமா இருக்கும். அளவுக்கு அதிகமா இருந்தா நான் சொல்றது இந்த ரேகை எல்லாம், இந்த மேடுகள் எல்லாமே, இந்த சூரிய மேடு சனி மேடு, குரு மேடு, இது வந்து அளவுக்கு அதிகமாக ஒப்பி இருக்கிறது ரொம்ப ரொம்ப ரேர் அமைப்பு. யாருக்காவது ஒருத்தர் தான் இருக்கும். அந்த மாதிரி இருந்ததுன்னா தான் இருக்கும். இல்லைன்னா சூரிய மேடு சமமாக இருந்ததுன்னா நல்ல ஒரு வாழ்க்கையில முன்னுக்கு வரணும், நல்லா சம்பாரிச்சு வாழ்க்கையில முன்னு சார் ஒன்றும் இல்லை, பள்ளமாகவே இருக்குது சார் சூரிய மேடு. வாழ்க்கையில சம்பாரிச்சு பணம் சம்பாதிக்கிறதே குறிக்கோளாக இருப்பாங்க, வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவாங்க. அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த சுண்டு விரலுக்கு கீழே இருக்கிறது புதன் மேடு. இந்த புதன் மேடு உயர்வா இருந்ததுன்னா, அதாவது எப்படி இருந்தாலும் வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவாங்க. எப்படி இருந்தாலும், எந்த வகையில் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாலும் எப்படியாவது நல்லது செய்யறது. புதன் வந்து ரெண்டு பக்கமும் சேருவார், நல்ல பக்கமும் சேருவார், கெட்ட பக்கமும் சேருவார். அதே அது இந்த புதன் மேடு உயர்வா இருந்ததுன்னா வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வந்துருவாங்க எப்படியாவது. இன்னும் சொல்ல அளவுக்கு அதிகமாக உயர்வா இருந்ததுன்னா, அதாவது தவறான வழிகளில் திருடுறது, பொய் சொல்றது, ஏமாத்துறது, இந்த மாதிரி செஞ்சாவது வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவாங்க. புதன் அளவுக்கு அதிகமாக உயர்வாக இருந்தால். இதெல்லாம் வந்து கண்டிஷன் அப்ளை தான். இதுல ரேகைகள் வரும் பொழுது ஒன்றும் இல்லை, புத்தி ரேகை நல்லா இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் மாறுபடும். இது சொல்றது எல்லாமே பொது பலன் தான். இப்போ செவ்வாய் மேடு உயர்வா இருக்கு சார். செவ்வாய் ரெண்டு செவ்வாயும் உயர்வா இருந்ததுன்னா அவர்கள் நல்ல வீரம், நல்ல ஒரு வீரமான செயல்பாடுகளில் ஈடுபடுவார்கள், சேவை சார்ந்த துறையில் இருப்பார்கள். அளவுக்கு அதிகமாக கோபம் வரும் சார். கோபத்தினால ஒரு சில நன்மையும் நடக்கும், தீமையும் நடக்கும். சரிங்களா? இப்ப சந்திரன் மேடு உயர்வா இருக்கு சார். தவறான கற்பனை, சந்திரனாவே கற்பனை, தவறான கற்பனையினால ஒரு சில கெடுதல்கள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. ஆனா வந்து சந்திரன் வந்து சந்திரனும் சுக்கிரனும் ஓரளவு நல்லா தான் இருப்பாங்க. சந்திரன் ஓரளவு நல்லா இருந்தாவே மனசு நல்லா இருக்கு, வாழ்க்கையில உயர்ந்த நிலைக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. சுக்கிரன் தான் எல்லாருக்குமே தெரியும் உங்களுக்கு. சுக்கிரன் அதிகமா இருந்தாவே காதல், காமம், ஆசை, இன்பம், அதாவது நட்பு, இதெல்லாம் அதிகமாக்குறது சுக்கிர பகவானுடைய வேலை. அவங்க அவங்களுடைய வேலையை செய்யறாங்க. இதுல வந்து வளைகுறி மாதிரி இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. நீ வளைகுறி மாதிரி இருந்துச்சுன்னா அவர்களுக்கு இன்பம் குறையவே குறையாது, ஆசை குறையவே குறையாது. இன்னும் வேண்டும், இன்னும் வேண்டும் என்று சுக்கிர பகவான் ஆசையை தூண்டி கொண்டே இருப்பார். வாழ்க்கை சந்தோஷமாக நகரும் என்பதை என்பதை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். இப்ப இந்த பக்கம் நடுப்புற இருக்கிறது இங்க வந்து ராகு மேடுன்னு சொல்லுவோம். இந்த உள்ளங்கை உயர்வா இருந்ததுன்னா ராகு நல்லா இருக்காருன்னு அர்த்தம். ராகு நல்லா இருந்தா அந்த கோபம் நிறைய வரும். எந்த ஒரு செயலையும் குருட்டுத்தனமா செஞ்சு வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவாங்க. ஆசை நிறைய இருக்கும், கோபம் நிறைய இருக்கும். இந்த மாதிரி வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவாங்க. இந்த இந்த இடத்துல இருக்குதுல்ல, இதுதான் கேது மேடுன்னு சொல்லுவோம். இந்த கேது மேடு உயர்வா இருந்தா வாழ்க்கை பொய்யானது அப்படிங்கிற ஒரு ஞானம் அதிகமா இருக்கும், அறிவு அதிகமா இருக்கும். வாழ்க்கையில அந்த விஷயத்துல, அதாவது தெய்வீக நம்பிக்கை அதிகமாக இருந்து வாழ்வில் வெற்றி பெறுவது உறுதி. இதெல்லாம் வந்து ஒரு ஒரு நிலையில தான் வந்து பொதுவான ஒரு கருத்து தான் ஒழிய, ஒரு சில பேருக்கு ரெண்டு மேடு, இப்ப சுக்கிர மேடும் புதன் மேடும் உயர்வா இருக்குன்னு வச்சுக்குவோம். ஒரு எடுத்துக்காட்டுக்கு சுக்கிர மேடும் புதன் மேடும் அளவுக்கு அதிகமா இருக்குது. இவங்க என்ன பண்ணுவாங்க, காதல் அதிகமாக இருக்கும். வண்டி வாகனம் நிலபலம் சொத்து பத்து எல்லாமே அதிகமா இருக்கும். எந்த வகையிலாவது எந்த வகையிலாவது அடைய வேண்டிய பெண்ணை அடைந்து விடுவார், அடைய வேண்டிய பொருளை அடைந்து விடுவார். அடைய வேண்டியது எப்படியாவது மூல புதன் வந்து ஒரு புத்திசாலி, அந்த புத்தியை பயன்படுத்தி ஆசையை எல்லாமே நிறைவேற்றிக்குவாங்க. ஆசை எல்லாமே ஏ டு ஜெட்டு எந்த ஆசையா இருந்தாலும் நிறைவேற்றி கொள்வார்கள் என்பதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ கையில குறைஞ்சது ஒரு ரெண்டு மேடு உயர்வு வந்தாவே வாழ்வில் உயர்வு உண்டு. அதே மாதிரிதான் எந்த உங்க கையை பாருங்க, எந்த கை உயர்வா இருக்கு, எந்த மேடு சமமா இருக்கு, அதுக்கு தகுந்த மாதிரி வேலை செய்யும். இப்ப நம்ம ஜாதகத்தை எடுத்துக்குவோம். ஒரு குரு வந்து உச்சமா இருக்காரு, இங்க வந்து பாத்தீங்கன்னா குரு வந்து நல்லா உயர்வா இருக்கும். இப்ப சுக்கிரன் உச்சமா இருக்காருன்னா இங்க சுக்கிரன் உச்சமா இருக்கும். அதே மாதிரி சூரியன் நல்லா பவரா இருக்கிறாருன்னா இங்க வந்து திக்பலமா இருக்காரு, ஆட்சி உச்சமா இருந்தாருன்னா இங்கேயும் சூரியன் நல்லா இருப்பாரு. புதன் வக்ரமா இருக்காரு, உச்சமா இருக்காரு அப்படின்னா இங்கேயும் உச்சமா இருக்கும். அதே மாதிரிதான் செவ்வாய் பகவான் எப்படி இருக்காருன்னு பார்த்து இந்த செவ்வாய் மேடம் பார்க்கலாம். ஜாதகத்துல நம்ம கணிக்கிறோம், கணிக்கிறதுல தவறு வரலாம். கை வந்து நம்ம கூடவே பிறந்தது, அதுல தவறு வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. நூறு பர்சன்ட் உங்க ஜாதகம் சரியில்லைன்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா உங்க கையை பாருங்கள். கையை பார்த்து நீங்க ஜாதகத்துல உள்ள கட்டத்தில் உள்ள கிரகங்களை பார்த்து இது பலமா இருக்கா இல்லையா அப்படிங்கிறத உங்க கையை பார்த்து நீங்க ரெண்டு கையும் பாருங்க. பார்த்த உடனே கிரகத்தை பார்த்து அந்த எந்த ராசியில எந்த கிரகம் இருந்தாலும் அது என்ன பலத்துல இருக்குன்னு பாருங்க. இங்க உங்க கையை பாருங்க. உங்க கையை பார்த்தோன்னா அந்த கையில எந்த மேடு, அந்த மேடு அந்த பலமா இருக்கிற கிரகம் இந்த கையில உயர்வா இருக்கான்னு பாருங்க. அப்படி உயர்வா ரெண்டு பேருக்கும் சரியா இருந்தா ஜாதகம் கரெக்டு, இல்லைன்னா கை தான் கரெக்டு. ஏன்னா கை உங்க கூட பிறந்தது, அதனால ஜாதகத்தை விட கை ரொம்ப துல்லியமா இருக்கும். அதுக்குன்னு ஜாதகம் தப்புன்னு சொல்ல, கணிக்கிறவங்க தப்பா இருந்தாக்கா அது நேரம் தப்பா இருக்கும். ஒரு சில பேருக்கு பிறந்த நேரம் தப்பா இருந்ததுன்னா தப்பான ஜாதகம் தான் வரும், சரிங்களா? அதே மாதிரி இப்ப நம்ம கையில இருந்து எந்த மேடு உயர்வா இருக்கோ அந்த மேட்டோட எண்ணம், வாக்கு, செயல், வாழ்க்கையை உயர்த்துவதற்கு எண்ணம் தான் முக்கியம். நம்ம வாழ்க்கையில உயரணும்னு எண்ணம் வரும். அந்த வாக்கு, செயல் எல்லாமே இந்த மேடுகள் உண்டாக்குறது. ரேகைகள் செயல்படுத்தும், ஆசையை உண்டு பண்ண ஆசையை உண்டு பண்ணுவது இந்த மேடுகள் தான். ஆசை இல்லைன்னா எதுவுமே நம்ம செய்ய முடியாது. அந்த ஆசை வந்து கையில் காணும் உயர்ந்த மேடு அசுர வளர்ச்சி பெற தூண்டும் அப்படிங்கிறது கண்டிப்பான உண்மை. உங்க கையை பாருங்கள், எந்த மேடு உயர்வாக இருக்கிறதோ அந்த மேட்டோட பலன் அதிகப்படும். அந்த மேட்டின் வழியாக அந்த மேட்டின் குணம் அதிகமாக இருக்கும். வாழ்வில் உயர்வது உறுதி. ஒரு சில பேருக்கு ரெண்டு மூணு மேடு, எல்லா மேடுமே உயர்வா இருக்குன்னு வச்சுங்க, வாழ்க்கையில அவங்களுக்கு எந்த குறையுமே இருக்காது. வாழ்க்கையில நல் அது வேற அமைப்பு. எல்லா மேடுமே உயர்வா இருந்து கை பார்த்தா நல்லா கும்முன்னு இருக்கும், ரேகையும் நல்லா இருக்கும், புத்தி ரேகை நல்லா இருக்கான்னு பாருங்க. வாழ்க்கையில டாப் பொசிஷனுக்கு உலகம் போற்றும் உத்தமராக இருப்பதற்கு கூட வாய்ப்பு உண்டு. இது பொதுவான பலன். உங்க கையை செக் பண்ணுங்க.
பாருங்க, கூடிய விரைவில் ஆன்லைன்ல நிறைய கிளாஸ் எடுங்கன்னு சொல்றாங்க. ஆன்லைன் கிளாஸ் கூட ஆரம்பிக்கலாம்னு இருக்கேன். நீங்கள் வந்து நிறைய பேர் வந்து இது பண்ணீங்கன்னா ஆன்லைன் கிளாஸ் ஆரம்பிக்கிற மாதிரி ஐடியாவில் இருக்கேன். உங்களுக்கு ஏதாவது ஆன்லைன் கிளாஸ்க்கு வேணும், உங்களுக்கு இப்போ நீங்கள் கைரேகை படிக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா என்னை தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.